வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே. மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை முகம் கொண்டவர்கள் என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் இரட்டை பரிணாமம் கொண்ட ஆன்மாக்கள். ஒரு பக்கம் சிறுவனின் சிரிப்பு, மறுபக்கம் ஞானியின் அமைதி. அவர்கள் மனம் கலைக்கும் அறிவுக்கும் இடையே ஒரு பாலம் போல அவர்கள் தங்கள் சிந்தனையால் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையே ஒளிவூட்டுவார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் அறிவின் வடிவம். அவர்களுக்கு கற்றல் என்பது சுவாசிப்பதைப் போல. அவர்கள் எந்த விஷயத்தையும் படித்தால் அதில் உடனே திறமை அடைந்து விடுவார்கள். அவர்களின் மனதில் 24 மணி நேரமும் புதுமையான யோசனைகள் உருவாக்கி கொண்டே இருக்கும். அவர்களின் பேச்சு மாயம் நிறைந்தது. அவர்கள் பேசும்போது மற்றவர்கள் ஆழ்ந்து கேட்காமல் இருக்க முடியாது. அவர்கள் பேசும் வார்த்தை வாதத்தை வெல்லும், துன்பத்தை தீர்க்கும், மனதை கவரும். அவர்களுக்கு குரல் ஒரு ஆற்றல். அவர்கள் வாக்கால் அன்பையும் அறிவையும் வலிமைகளையும் பரப்புவார்கள். அதனால்தான் பல மிதுன ராசிக்காரர்கள் ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், நடிகர்கள், வக்கீல்கள், பேச்சாளர்கள், யூடியூப் கிரியேட்டர்களாக மாறுகிறார்கள். அவர்களின் சொற்களில் ஒளி உண்டு. அந்த ஒளி பிறர் மனதை துளைக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரே வேலை போதாது. அவர்களுக்கு புது புது முயற்சிகள் தேவை. அவர்கள் ஒரே வேளையில் உட்கார்ந்தால் மனம் சோர்ந்துவிடும். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரே நேரத்தில் 2 அல்லது 3 துறைகளில் செயல்படுவார்கள். அது அவர்களுக்கு சோர்வல்ல, ஆனந்தம். அவர்கள் தொழிலில் வேகமான முன்னேற்றம் காண்பார்கள். அவர்கள் வேலை செய்யும் இடம் அவர்களுடன் பிரகாசமாக மாறும். அவர்கள் யோசனைகள் நிறுவனங்களுக்கே வழிகாட்டியாக இருக்கும். அடுத்ததாக இவர்களுக்கு தொழிலில் பெரிய முன்னேற்றம், வெளிநாட்டு வாய்ப்புகள், பிரளயம் ஆகியவை கிடைக்கும். வணிகம் செய்பவர்கள் புதிய தயாரிப்புகள், தொழில்நுட்பங்கள், சமூக ஊடக வணிகம் ஆகியவற்றில் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் வணிகத்தை கலை போல நடத்துவார்கள், பாணியும் புதுமையும் கலந்த வித்தியாசமான வழியில். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல ஒவ்வொரு பக்கமும் வித்தியாசமான உணர்வுகளை வெளிப்படுத்தும். அவர்கள் காதலுக்கு சுவை, அறிவு, நகைச்சுவை, சுதந்திரம் வேண்டும். அவர்கள் தங்கள் துணைவியுடன் மனதாலும் பேச்சாலும் எண்ணங்களாலும் இணைவதை விரும்புகிறார்கள். அவர்களுக்கு தங்கள் காதல் ஒரு மனதின் நடனம். அதில் சிரிப்பு, வியாபாரம், பாசம், சின்ன சண்டை எல்லாமே கலை. அவர்கள் தங்கள் துணைவியிடம் நண்பர் போல இருக்க விரும்புவார்கள். அவர்களை கட்டுப்படுத்த முயற்சித்தால் அவர்கள் தூரம் போய்விடுவார்கள். ஆனால் ஒருவர் அவர்களின் சுதந்திரத்தை மதித்து அன்பு காட்டினால் அவர்களை விட உண்மையான காதலர் உலகில் யாரும் இல்லை. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் சிறுசு, கலகலப்பு, சிரிப்பு, உற்சாகம் ஆகியவற்றின் மூலமாக இருப்பார்கள். அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைப்பார்கள். அவர்களிடம் குழந்தைகள், பெற்றோர், நண்பர்கள் எல்லோரும் மனம் திறந்து பேசுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளையும் விழாவாக மாற்றுவார்கள். அவர்களுக்கு குடும்பம் என்பது பாசத்தின் பரந்த வலை பின்னல். அவர்கள் தங்கள் பெற்றோரின் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். அவர்களின் பிள்ளைகள் அவர்களைப் போலவே புத்திசாலித்தலைகள்.
கலை நயம் கொண்டவர்கள். அவர்களின் குடும்பத்தில் கலை, குரல், கல்வி வெளிச்சம் எப்போதும் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அறிவால் பணம் சம்பாதிப்பவர்கள். அவர்கள் சிந்தனையிலிருந்தே லாபம் உண்டாகும். அவர்களின் யோசனைதான் அவர்களின் மூலதனம். அவர்களின் தொழில்நுட்பம், எழுத்து, வணிகம், ஊடகம், இணையம் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு திடீர் வருமானம் வரும் வாய்ப்புகளும் அதிகம். பண வாய்ப்புகள் எதிர்பாராத வழிகளில் தோன்றும். அவர்கள் கைவசம் வந்த பணத்தை நன்றாக முதலீடு செய்தால் அவர்கள் வாழ்க்கை செல்வத்தில் நிலை பெறும். அடுத்ததாக இவர்களுக்கு பணவரவும் பெருகும். சொத்து, வாகனம், புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் சுறுசுறுப்பாக இருந்தாலும் அவர்கள் உள்ளத்தில் ஒரு தெய்வீக சிந்தனை ஒளி எப்போதும் எரிகிறது. அவர்கள் தியானத்தில், ஜபத்தில், யோகத்தில் மன அமைதியை பெறுவார்கள். அவர்கள் கடவுளை சிந்தனை வழியாக உணர்வார்கள். அவர்களுக்கு மந்திரம் என்பது ஒளியல்ல, அலை. அந்த அலை தங்கள் மனதை ஒளியாக்கும். ஓம் நமோ நாராயண, ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக போன்ற மந்திரங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அமைதி, ஞானம் தரும். அவர்கள் ஆன்மீக பாதையில் சென்றால் தங்கள் திறமைகள் பல மடங்காக அதிகரிக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் சில நேரங்களில் தங்கள் திறமையை தாமே அறியாமல் இருப்பார்கள். அவர்கள் படைத்தல், கற்பனை, இசை, நடிப்பு, எழுத்து, பேச்சு, கலை போன்ற துறைகளில் தெய்வீக திறமைகள் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் உள்ளம் அமைதியாக இருக்கும் போது அந்த திறமைகள் வெளிப்படும். அவர்கள் மனம் பிரபஞ்ச அலைகளை உணரும் திறன் கொண்டது. அவர்கள் தங்கள் கனவுகளில் அல்லது சிந்தனையில் வரும் எண்ணங்களை பின்பற்றினால் அது அவர்களை உலக புகழுக்கே அழைத்துச் செல்லும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததே அறிவை ஒளியாக மாற்ற. அவர்கள் மனம் வேகமானது. ஆனாலும் அந்த வேகத்திலே உயிரின் அழகு மறைந்துள்ளது. அவர்கள் சிந்தனையில் உலகம் மாறும். அவர்கள் வார்த்தையில் மனிதர்கள் உயிர் பெறுவார்கள். அவர்கள் நகைச்சுவையிலும் ஞானத்திலும் சமநிலை கொண்டவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் உணர்வார்கள், நான் பேசின வார்த்தைகள் பலர் வாழ்ந்தார்கள், அதுவே என்னுடைய பெரிய வெற்றி என்று. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் மனித மனதை படிப்பதில் வல்லவர்கள். ஒரு நொடியில் எதிரொலியின் உணர்ச்சியை புரிந்து அவருக்கு சரியான வார்த்தையை சொல்வார்கள். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கும். அது சில சமயம் சிரிப்பை, சில சமயம் ஊக்கத்தை, சில சமயம் தீர்க்கமான சிந்தனைகளை உருவாக்கும். மிதுன ராசிக்காரர்கள் உறவுகளில் பாசத்தையும் நகைச்சுவைகளையும் இணைப்பார்கள். அவர்கள் ஒரே நேரத்தில் நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் காதலராகவும் இருப்பார்கள். அவர்களுடன் உரையாடுவது ஒரு இசையை கேட்பது போன்றது. மாற்றமுள்ள ராகங்கள், திடீர் சூழல்கள், ஆனால் எப்போதும் இனிமை நிறைந்தது. அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வம் நேரடியாக உழைப்பால் வராது. அது அவர்களின் சிந்தனை திறனால் உருவாகும். அவர்கள் பணம் சம்பாதிப்பதிலும் புதுமையான வழிகளை உருவாக்குவார்கள். சிலர் தொழில்நுட்பத்தில், சிலர் கலைத்துறையில், சிலர் வணிகத்துறையில், யாராக இருந்தாலும் அவர்களின் மூளை தங்கம் போன்றது. அவர்கள் எதையும் நுணுக்கமாக புரிந்து அதில் புதுமை சேர்ப்பார்கள். இவர்களின் பொருளாதார நிலை மிக வலுவாக மாறும். முதலீடு, புதிய வணிக முயற்சி, வெளிநாட்டு வருமானம், டிஜிட்டல் துறையில் பெயர் ஆகியவை பெரும் வளர்ச்சி தரும்.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் காதல் ஒரு புத்தகம் போல இருக்கும். அவர்கள் ஒவ்வொரு பக்கத்திலும் புதுமை, அதிர்ச்சி, இனிமை, சிந்தனை என பல அடுக்குகள் இருக்கும். அவர்கள் காதலை விளையாட்டாக எடுத்துக்கொள்வதில்லை, அதை கலையாக கருதுவார்கள். அவர்களுக்கு காதல் என்பது உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு மன உறவு. அவர்கள் தங்கள் காதலரை புத்திசாலியாகவும் பேசும் திறமையோடும் புரிந்து கொள்ளும் மனதோடும் விரும்புவார்கள். அவர்களின் காதல் உறவில் சிரிப்பு, விவாதம், சிந்தனை, கனவு எல்லாம் கலந்திருக்கும். காதலில் நம்பிக்கை வைத்தால் அவர்கள் வாழ்நாளும் அந்த பந்தத்தை அழகாக பாதுகாப்பார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் மக்கள் கவனத்தை ஈர்ப்பார்கள். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் அவர்களின் புத்திசாலித்தனமான பேச்சு அனைவரையும் மயக்கும். அவர்கள் பத்திரிகை, மீடியா, ஐடி, கல்வி, சட்டம், வணிகம், கலை, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். சிந்தனையில் வேகம், செயல்பாட்டில் நிதானம், இந்த இரண்டின் சங்கமம் இவர்களை வெற்றியாளர்களாக உருவாக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு தொழிலில் பெரிய உயர்வு, புதிய பதவி அல்லது தனியார் முயற்சியில் வெற்றி என அதிர்ஷ்டம் பெருகும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் ஆன்மீகம் பூரணமாக அறிவின் அடிப்படையில் இருக்கும். அவர்கள் கேள்வி கேட்பார்கள், சிந்திப்பார்கள், உணர்வார்கள், பிறகு நம்பிக்கை கொள்வார்கள். அவர்களின் புனிதம் என்பதை காண்பது மனிதத்தின் நடையில்தான் உள்ளது. சமயபூர்வ சடங்குகளை விட தத்துவத்தை விரும்புவார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்களின் வாழ்க்கையில் தெய்வீக அனுபவங்கள் திடீரென வந்து அவர்களை மாற்றிவிடும். அந்த அனுபவம் பிறகு அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஒளியாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் புதன் ஆட்சியில் இருப்பதால் புதன்கிழமை இவர்களுக்கு மிக புனிதமான நாள். புதன்கிழமைகளில் விஷ்ணுவை அல்லது புத்தனை வழிபடுவது மிகுந்த பலன் தரும். பச்சை நிற ஆடை அணிவது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். மரகதம் அணிவது புத்திசாலித்தனத்தையும் பேச்சு திறனையும் வளர்க்கும். ஓம் நமோ நாராயண அல்லது ஓம் புத்தாய நமக என்று தினமும் ஜபிப்பது கிரக பலன்களை வலுப்படுத்தும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் மனித உலகில் மாற்றத்தை உருவாக்கும் மூளைகள். அவர்கள் பேசுவதால் மனம் மாறும், சிந்திப்பதால் உலகம் மாறும், செயல் வழி காட்டுவதால் வாழ்க்கை மாறும். அவர்கள் வெறும் மனிதர்கள் அல்ல, சிந்தனையின் ஒளியாய் பிறந்தவர்கள். அதேபோல் இவர்களின் பெயர், புகழ், செல்வம், ஆன்மீகம் அனைத்தும் வளர்ச்சியடைந்து மாற்றத்தின் சின்னமாக மாறுவார்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டியது, மிதுன ராசியின் ராசியாதிபதி 20ஆம் தேதி வரை 5ஆம் வீட்டில் அதிர்ஷ்டம் எனும் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் 20ஆம் தேதிக்குள் வைத்துக் கொள்வதும் நல்லது. 20ஆம் தேதிக்கு மேல் 6ஆம் வீட்டிற்கு வருகிறார். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், சுய தேவைகள், நபர்களை சந்திப்பது போன்றவற்றை 20ஆம் தேதிக்குள் செய்து கொள்வதும் நல்லது. 20ஆம் தேதிக்கு மேல் 6ஆம் வீட்டிற்கு வருவதால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் சார்ந்த, வேலை சார்ந்த பிரச்சனைகளை கொடுப்பார். ஒரு வேலை மாற்றத்தை கொடுப்பார். வேலை ஆட்கள் மூலமாக மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தாயின் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் குறைபாடுகளை கொடுக்கும் வாய்ப்புகளும் உள்ளது.
4 குடையவர் 6ஆம் வீட்டில் இருந்தால் கடன் வாங்கி வீடு கட்டும் அமைப்பு ஏற்படும். 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் முயற்சிகள் கைகூடும். அதிக முயற்சிகளை போட்டு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையும் அதில் அனுகூலமும் ஏற்படும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற தைரியம் ஏற்படும். 5 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டிலேயே 10ஆம் வீட்டில் இருப்பதால் குலதெய்வம் உங்களுடன் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் சாதகமாக இருந்து வழிநடத்தும் யோகங்களும் ஏற்படும். அதே போல குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஒரு சிகிச்சை எடுக்கிறீர்கள் என்றால் 10ஆம் தேதிக்குள் வைத்துக் கொள்வதும் நல்லது. அதற்கு பிறகு 12ஆம் தேதி அதிபதி 6ஆம் வீட்டுக்கு வரும்போது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து சொந்த வேலைக்கு வரும் வாய்ப்புகளும் ஏற்படும். ஏனென்றால் நான் இப்படி கூறுகிறேன் என்றால், இந்த தேதி வாரியாக ஏன் இப்படி கூறுகிறேன் என்றால், பௌர்ணமி அமாவாசையை பொறுத்து தான் இந்த தேதிகளை கூறுகிறேன். உதாரணமாக 10ஆம் தேதிக்கு பிறகு 20ஆம் தேதிக்கு பிறகு என்றால் மாதத்தில் 2 முறை பௌர்ணமி அமாவாசை வரும். அதைத்தான் இப்படி குறிப்பிட்டு சொல்கிறேன். அலைச்சல்கள் பயணங்கள் இருந்தாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதே போல்தான் 10ஆம் தேதிக்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. செவ்வாய் உங்களுடைய லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டிற்கு வரப்போகிறார். 70% நற்பலன்கள் கிடைக்கும் யோகங்களும் உண்டாகும். வேலை, பணம், லாபம் போன்ற விஷயங்கள் 20ஆம் தேதி வரை நன்றாக இருக்கும். குரு பகவான் ராசிக்குள் வக்கரகதியில் வரப்போவதால் நல்ல வரன்கள் வரும் யோகமும் ஏற்படும். குறை சொல்வதை குறைத்து கொண்டு வரன் தேடுவதும் நல்லது. குரு பகவானே 10ஆம் தேதி அதிபதியாகவும் இருப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். கிளைகள் ஏற்படுத்தி கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டு. 2 வருமானங்கள் வரும் யோகங்களும் உண்டாகும். சனியும் வக்ர நிவர்த்தி ஆவதால் முழுக்க முழுக்க நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் யோகம் உண்டாகும். சனி ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் இந்த 12ஆம் தேதிக்குள் உங்களுடைய செலவுகளை செய்து கொள்வதும் நல்லது. வக்கிரமாக இல்லையெனில் 12ஆம் தேதிக்கு மேல் திடீர் வருமானம், திடீர் பண உறவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கும். கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் மிக மிக நல்லது. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் மனதின் நுண்ணறிவு. அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே ஆழமாக சிந்திப்பார்கள். அவர்கள் எதிரியின் மனதை கூட சில நொடிகளில் புரிந்து கொள்வார்கள். அதுதான் அவர்களின் ஆச்சரியம் தரும் திறமை. சந்தேகங்கள், சோதனைகள் வந்தாலும் அவர்களின் மனதில் ஒரு மறை ஆற்றல் இருக்கும். அது அவர்களை மீண்டும் எழுப்பும். அவர்களின் மூளை ஒரு ஜாலம் போல, அதில் ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் புத்தனின் ஆட்சியில் இருப்பதால் அவர்களின் பரிகாரங்கள் அறிவும் புத்தியும் வலுப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். தினமும் காலை ஓம் புத்தாய நமக 108 முறை ஜபிக்கவும். புதன்கிழமை பச்சை ஆடை அணிந்து விஷ்ணு அல்லது புத்தருக்கு நமஸ்காரம் செய்யவும். மரகதம் அணிவது பச்சைக்கல் மன அமைதி, பேச்சுத்திறன், வணிக அதிர்ஷ்டம் ஆகியவற்றை அதிகரிக்கும். கல்வி, ஆராய்ச்சி, வணிகம், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் ஈடுபட்டவர்கள் சுய புத்தி பிரகாச மந்திரம் எனப்படும் மந்திரத்தை ஜபித்தால் சிறப்பு பலன் கிடைக்கும். ஓம் ஸ்ரீம் புத்தி விக்னேஸ்வராய நமக.
குடும்ப வாழ்க்கை உயர்வு மற்றும் தெய்வ அருள். மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒளியாக இருப்பவர்கள். அவர்கள் அனைவரையும் சிரிப்பிலும் சிந்தனையிலும் இணைப்பார்கள். அவர்கள் தந்தை தாயாரின் ஆசிர்வாதத்தால் உயர்வார்கள். தங்கள் குழந்தைகள் மிகுந்த திறமைசாலியாக இருப்பார்கள். இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம். 2030க்கு பிறகு வாகனம் அல்லது சொத்து சேர்க்கும் அதிர்ஷ்டமும் இருக்கிறது. அவர்கள் வாழும் வீடு சிரிப்பு, இசை, கல்வி, புத்தகம் என நிரம்பியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் உலகம் முழுவதும் அறிவின் தீபங்கள் போல பிறந்தவர்கள். அவர்கள் சிந்தனை, பேச்சு, புதுமை, மனிதம் ஆகியவற்றை ஒரே நபருக்குள் இணைத்திருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை புதிய உயரத்திற்கு செல்லும். ராஜயோகம், ஆன்மீக எழுச்சி, தெய்வீக அருள் அனைத்தும் இணையும். அவர்கள் மனித குலத்தில் ஒரு புதிய யுகத்தின் தூதர்கள் போல வாழ்வார்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் தாய் வீட்டில் பாசமும் பரிவும் நிறைந்த சூழலில் வளர்வார்கள். அவர்கள் தாயின் பாசத்தால் பெரிய சாதனைகளை செய்வார்கள். அவர்களின் தந்தை வாழ்க்கையின் திசையை அமைக்கும் வழிகாட்டி. தாய் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்த செய்திகள், திருமணம், குழந்தை பிறப்பு, புதிய வீடு வாங்கும் வாய்ப்பு போன்ற நற்செய்திகள் வரும். அவர்கள் எங்கே சென்றாலும் தாயின் ஆசீர்வாதம் அவர்களின் அதிர்ஷ்ட கவசமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் கிரகம் முக்கியம். அது அவர்களின் புத்திசாலித்தனத்தையும் பேச்சுத்திறனையும் வழிநடத்துகிறது. அதே சமயம் குரு அவர்களின் வளர்ச்சிக்கும் மதிப்பிற்கும் ஆதாரமாக இருக்கும். சனி இவர்களுக்கு ஒழுக்கத்தையும் நிலைத்தன்மையும் கற்பிக்கும். குரு சனி இணைப்பு இவர்களுக்கு தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சல் தரும். அவர்கள் தொழில் மாற்றம் அல்லது புதிய முயற்சி எடுத்தால் அது வாழ்க்கை மாற்றம் அளிக்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பச்சை, நீலம், மஞ்சள் நிறங்கள் மிக பலன் தரும். பச்சை நிறம் புத்திசாலித்தனத்தை வளர்க்கும். நீலம் மன அமைதியை தரும். மஞ்சள் சிந்தனை ஒளியை பரப்பும். அவர்களுக்கு வடகிழக்கு திசை அதிர்ஷ்டத்தை வழங்கும். அந்த திசையில் தியானம் செய்தால் மனசக்தி 10 மடங்கு பெருகும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்தது உலகத்தை சிந்தனையால் மாற்றுவதற்காக. அவர்கள் புத்திசாலித்தனத்தின் வடிவம். அவர்களின் வார்த்தைகள் பிறருக்கு வெளிச்சம் தரும். அவர்கள் மனித குலத்திற்கு ஒரு அறிவின் நம்பிக்கை. வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர்கள் தங்கள் புத்திகளையும் நம்பிக்கைகளையும் இழக்க மாட்டார்கள். அவர்களின் கடைசி வெற்றி நிச்சயமாக மகத்தானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அறிவின் வழியாக தெய்வத்தை அடைபவர்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் குழந்தை பருவமே அவர்களின் தனித்துவத்தை வெளிப்படுத்தும் காலம். சிறு வயதிலேயே அவர்கள் கேள்வி கேட்பார்கள். ஏன் இது இப்படி செய்யப்படுகிறது என்ற ஆர்வம் அவர்களின் அடையாளம். அவர்கள் விளையாடும் போதும் சிந்தனையுடனும் விளையாடுவார்கள். பேசும் போதும் வியப்பை உண்டாக்குவார்கள். பள்ளி பருவத்தில் இவர்களின் நினைவாற்றல் மற்றும் பேசும் திறன் மற்றவர்களை விட வெளிப்படும். அவர்களின் பெற்றோர் இவர்களை அறிவின் பாதையில் வளர்க்கும் பொறுப்பு ஏற்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எதிர்காலத்தில் அறிவால் உலகத்தை மாற்றக்கூடியவர். மிதுனராசிக்காரர்கள் காதல், நம்பிக்கை, அறிவு ஆகிய மூன்றையும் ஒரே சமயத்தில் விரும்புவார்கள். அவர்களுக்கு துணைவர் வெறும் வாழ்க்கை தோழர் அல்ல, உணர்ச்சியின் பிரதிபலிப்பு. புதன் கிரகம் இவர்களின் மன உறவை வழிநடத்தும். அது அவர்களை புத்திசாலி, பேசக்கூடிய மனம் திறந்தவர்களாக ஆக்கும். குருவின் பார்வை திருமணத்திற்கு அமைந்திருந்தால் வாழ்க்கையில் மிக நல்ல ஜோடி கிடைக்கும்.
மனம் இணைந்த தம்பதியர் சனி அவர்களுக்கு பொறுமைகளை கற்றுக் கொடுக்கிறது. சில சோதனைகள் வந்தாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் நம்பும் திறனால் அந்த உறவு பாறை போல நிலைத்திருக்கும். மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் தெய்வ அருளுடன் பெரும் அமைதி, ஆனந்தம், குழந்தை யோகம் ஆகியவை உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக ஒளிக்காலம் உருவாகும். அது வெறும் பக்தி அல்லது தியான காலம் அல்ல, அது அறிவின் மூலம் தெய்வத்தை உணரும் பருவம். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை அனுபவிப்பார்கள். பணம், புகழ், அதிகாரம் எல்லாம் இருந்தாலும் அவர்கள் உள்ளத்தின் அமைதியை தேடுவார்கள். பல மிதுன ராசிக்காரர்கள் அந்த காலத்தில் ஆன்மீக வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், தத்துவ சிந்தனையாளர்கள், மனிதநேய தலைவர்கள் ஆகி ஒளிர்வார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் குழந்தைகள் பெரும்பாலும் மிகுந்த அறிவும் கலைத்திறனும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பெற்றோரின் புண்ணியத்தின் தொடர்ச்சி. 2035க்கு பிறகு பிறக்கும் மிதுன ராசிக்காரர்களின் குழந்தைகள் புதிய யுகத்தின் அறிவியலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தத்துவ ஞானியாக மாறுவார்கள். அவர்கள் தங்கள் தாயின் மன ஆற்றலையும் தந்தையின் புத்திசாலித்தனத்தையும் இணைத்து கொண்டு மனித குலத்திற்கு புதிய பாதை காட்டுவார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் உலகம் முழுவதும் சிந்தனையின் தீபங்களாக பிரகாசிப்பார்கள். அவர்கள் எப்போதும் முன்னேற்றத்தின் அடையாளம், புதுமையின் வடிவம், தெய்வத்தின் சிந்தனை என்று கூட சொல்லலாம். அவர்களின் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல இருக்கும். ஒவ்வொரு அத்தியாயமும் புதிய அறிவுகளையும் புதிய ஒளிகளையும் தந்து பிறரை விழிக்கச் செய்யும். அது மட்டுமில்லாமல் மிதுனம் ராசியாகவோ லக்னமாகவோ இருந்தால் புதன் இவர்களின் வாழ்க்கையை வழிநடத்தும் முக்கியமான சக்தி. மேலும் இந்த ராசிக்காரர்கள் மனதில் சிக்கல்கள் இருந்தாலும் அவற்றை வெளியில் காட்ட மாட்டார்கள். முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்கும். ஆனால் உள்ளம் ஆழமான சிந்தனையால் நிறைந்திருக்கும். லக்னம் மிதுனமாக உள்ளவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல திசைகளில் முயற்சித்து அனுபவத்தின் மூலம் வளர்ச்சியை அடைபவர்கள். அவர்கள் நிதானமாகவும் அறிவுடன் முடிவெடுப்பார்கள். ஆனாலும் சில சமயம் அதே வேகத்தில் யோசிக்காமலே ஒரு மாற்றத்தை செய்வார்கள். அதுவே அவர்களின் சவாலும் வலிமையும் ஆகும். புதன் இவர்களுக்கு மன நிம்மதி, அறிவு, கலை மற்றும் வாணிபத்திறன் கொடுப்பான். குரு நல்ல இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு தெய்வ அருளும் பெரிய சமூக நிலையும் கிடைக்கும். சனி அவர்களின் பொறுமையை சோதிக்கும். ஆனால் அந்த சோதனைக்கு பிறகு இவர்களை உச்சிக்கு கொண்டு செல்லும். மிதுன லக்னம் உடையவர்களின் வாழ்க்கை ஒரு சிந்தனை போராட்டத்திலிருந்து வெற்றிக்கு செல்லும் பயணம் ஆகும். மிதுன ராசி பாவ ரகசிய விளக்கங்கள். அதுக்கு முன்பாக ராஜயோகம் புதனின் ஆசிர்வாதம். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஏற்படுவது அவர்களின் அறிவால். அவர்கள் எந்த துறையில் சென்றாலும் சிறந்த இடத்தில் ஒளிர்வார்கள். புதன் மற்றும் குரு நல்ல பார்வையில் இருந்தால் அவர்களுக்கு அரசாங்கத்தின் உயர்ந்த பதவிகள், கீர்த்தி, புகழ், பெருமை ஆகியவை தானாக வந்து சேரும். சில மிதுன ராசிக்காரர்களுக்கு 30 வயதிற்கு பிறகு தங்களுடைய திறமையால் உலகம் அறிந்த நபர்களாக மாறுவார்கள். எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஊடக ஆளுமைகள், வணிக மன்னர்கள் அல்லது அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் போல அவர்களின் வார்த்தை, சிந்தனை, நம்பிக்கை மூன்றும் சேரும் இடத்தில்தான் ராஜயோகம் உருவாகும்.
மிதுன ராசிக்காரர்களின் குரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் அவர்களின் மனம் தெய்வத்தை நோக்கி நகரும். அவர்கள் வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் குரு அவர்களுக்கு சரியான வழி காட்டுவான். படிப்பில் சிறப்பு, ஆன்மீக வளர்ச்சி, பெரிய ஆசான்களின் அருள், வழிகாட்டும் திறன், பிறருக்கு அறிவுரை கொடுக்கும் சக்தி, இவையெல்லாம் குரு யோகத்தின் அருளால் வரும். பல மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நான் உலகத்திற்காக என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை எழுப்புவார்கள். அதுவே அவர்களின் ஆன்மீக விழிப்பு தருணம். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக யோகம் ஒரு அறிவின் வழி தெய்வத்தை அடையும் பாதையாகும். அவர்கள் பூஜை வழிபாடுகளை பற்றிய புரிதலை விரிவாக பார்ப்பார்கள். மந்திரம், தியானம், யோகா, தத்துவம் ஆகியவற்றை அறிவின் அடிப்படையில் அணுகுவார்கள். தெய்வத்தை அவர்கள் பார்க்கும் விதம் வெறும் பக்தி அல்ல, அது அறிவுடன் கூடிய சிந்தனை. அவர்கள் தியானத்தில் ஆழ்ந்தால் பிரபஞ்சத்தின் அதிர்வுகளை கூட உணர முடியும். அவர்கள் மனம் பிரபஞ்சத்தின் அலைவரிசையுடன் இணைந்திருக்கும். இதுவே மிதுன ராசியின் ஆன்மீக அதிசயம்.